நம்ம மக்கள்
ஆமா ஆமா, குடும்பமா ஓட்டு போடுவோம் விஜய்க்கு. 5 ஓட்டு எங்களுக்கு.
அந்த மாதிரி கூட போடலாம். ஒவ்வொருத்தரும் இப்படி நினைக்கணும்ல.
நினைக்கிறேன்.
அது கஷ்டமாக படுறது. அன்றைக்கி 4 பேர் 2 குவார்ட்டர் சேர்த்து வாங்கி குடிக்கிறது தானே காசை வாங்குறாங்க.
முடிச்சு விடுங்க. நன்றிங்கண்ணா, சூப்பர்ண்ணா.
ஓ 2000 கூட செலவு பண்ணுறாங்க.
செலவு பண்றேன். ஆனால் இந்த 500
ஆனால் அந்த 1500 தானே கொடுக்காத போயிட்டேன்னு வருத்தப்படுறாங்க.
வருத்தம்.
உன் பக்கமாக ஒரு பேச்சு பேசுவாங்க, என் பக்கம் ஒரு பேச்சு பேசுவாங்க. இதுதான் ஆட்சி. தந்திரமாக செய்யணும். மூளை வந்து தந்திரம் செஞ்சால் தான் மந்திரிக்கு அழகு, மந்திரிக்கு தகுதியில் அழகு. அரசியல் இவங்களே படிப்படியாக குடும்பப்படியாக வரணும்னு அவங்களுக்கு ஆசை, வேறு ஒன்றும் கிடையாது.
நீங்கள் வந்து இவ்வளோ எவ்வளோ அரசியல்வாதி பார்த்துருப்பீங்க, vijay வந்தால் நல்லா இருக்கும்னு சொல்ல என்னண்ணா காரணம்?
என்ன காரணம்னா புதுசாக வரணும்.
சரி.
புதுசாக வந்தால் தான் மக்கள் வந்து புரிஞ்சிக்கணும், இவர் என்ன செய்வார், இவர் நல்லது செய்வாரா கெட்டது செய்வாரா மக்களுக்காக. ஏன்னா படிப்படியாக மாறினா தான் உலகம் நாடு மக்களுக்கு நல்லது. ஒருத்தரே ஆட்சி ஆண்டானான்னு அது மக்களுக்கு செய்தி கிடையாது.
இப்போ ஒரு போட்டி இங்கே வந்து நிலவுதுன்னா திமுகவா தாவேகாவா, அதாவது vijay கட்சியா ஸ்டாலின் கட்சியான்னு ஒரு போட்டி நிலவிக்கிறது தமிழ்நாட்டில்.
ஆமாம், தாவக்கன்னா இது வந்து எப்படின்னா இவங்க அரசியல் குடும்பம் அரசியல் இவங்க வரணும்னு ஆசை.
இது எப்படி பார்க்குறீங்க?
ஆனால் அவங்களுக்கு வந்து அந்த ஆசை இல்லை. புதுசாக வந்தால் மக்களுக்கு என்ன செய்கிறாங்க, நல்லது செய்கிறாங்களா, ஒரு வாய்ப்பு அதான் நல்லது
ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம்னு நினச்சிருக்காங்க. ஆனால் இவ்வளோ கோடிக்கணக்கான சம்பளத்தை விட்டுட்டு மக்களுக்காக சேவை செய்ய vijay வர்றாரு.
மக்களுக்கு. இப்போ எம்ஜிஆரே எடுத்துங்களேன், அரசியலில் வந்து வந்ததுக்கு காரணமாகவே இவங்க குடும்ப பிரச்சனைலாம் அரசியலுக்கே வந்தது எம்ஜிஆர்.
அவங்க போட்ட அந்த அழுத்தம் தான்.
வேறு ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
அடுத்து எம்ஜிஆர் வருவாராண்ணா vijay
எம்ஜிஆர் மாதிரியே வரணும்.
வரணும். நீங்கள் அந்த ஆட்சிக்காக காத்திருக்கீங்களாண்ணா?
ஓட்டு போடுவோம்.
ஓட்டு போடுவோம். நான் எந்த ஊருங்கண்ணா?
நாங்கள் வந்து விழுப்புரம் மாவட்டம் பள்ளிநிலையூர்.
பழனி. நன்றி.
ஐக்கியத்தில் யாரும் இல்லை. நமக்கு வந்து மக்களுக்கு நல்லது செய்யணும், யாராக இருந்தாலும் சரி வரலாம்.
சரிண்ணா. சரி. ஆனால் இந்த காலங்களில் அப்படி வந்து ஜெயிக்க முடியுமாண்ணா முன்னாடி மாதிரி எல்லாம்?
இதெல்லாம் பெரிய பெரிய ஆளுங்க இருக்கிறாங்க. அவங்கள மிஞ்சி வந்து அது பெரிய சாமர்த்தியமான வேலை தான்.
சாமர்த்தியம் தான். vijay மாதிரி ஒரு நடிகர் வரும்போது குடும்பம் குடும்பமாக ஓட்டு போடுறேன்னு சொல்கிறாங்க. நம்ம மக்களை
ஆமா ஆமா, குடும்பமா ஓட்டு போடுவோம் விஜய்க்கு. 5 ஓட்டு எங்களுக்கு.
அந்த மாதிரி கூட போடலாம். ஒவ்வொருத்தரும் இப்படி நினைக்கணும்ல.
நினைக்கிறேன். நீங்கள் எப்படி நான் பார்க்குறீங்க? நீங்கள் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச கட்சி எதுண்ணா?
நமக்கு பிடிச்ச கட்சின்லாம் எதுவும் இல்லை.
சரி,
எதுக்கு வேணாலும் ஓட்டு போவோம். அந்த டைமுக்கு நம்ம ஓட்டு போடுறோம்.
அந்த டைமுக்கு ஓட்டு போடுறது தான். நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இப்போ வந்து இப்போ திமுக விசஸ் vijay அப்படின்னு ஒரு பெரிய ஒரு போட்டி இருக்குது தமிழ்நாட்டில்.
ஆமாம்,
பார்க்குறீங்க, யாருக்கு வெற்றி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
வெற்றி வந்து 2 பேர்த்துக்குமே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது கொஞ்சம் காசு கொடு, யார் அதிகமாக கொடுக்குறாங்க அவங்களுக்கும் போவோம். காசு கொஞ்சம் கம்மியாக செலவு பண்ணோன்னா அந்த நேரத்துக்கு மக்கள் மாறுவாங்க காசுக்காக.
மக்கள் மாறுவாங்க. ஏன் அந்த இந்த 500 ரூபா 1000 ரூபாய்க்காக நம்ம வந்து அவங்ககிட்ட இந்த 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 நிலைமையில
இப்போல்லாம் வசதிக்கிறவங்க கூட அந்த 1000 ரூபா எனக்கு கொடுக்காத, பக்கத்து வீட்டுக்காரன் கொடுக்காம போயிட்டு ஏன் எனக்கு கொடுக்காம போயிட்டான்னு கேட்குறாங்களா? இப்போ கேட்குறாங்க, மக்கள் கேட்குறாங்க.
இல்லை அந்த மாதிரி நம்ம ஒரு கேவலமான நினைக்க
இப்போ சாதாரணமாக ஒரு ஆள் வந்து நம்ம வந்து இப்போ ஒரு என் வீட்டுக்கு கொடுத்துட்டு பக்கத்து வீட்டுக்கு கொஞ்சம் கொடுக்காம போயிட்டா அந்த வீட்டுக்கெல்லாம் கொடுத்தானே, ஏன் எனக்கெல்லாம் கொடுக்கல எதிர்பார்க்குறான் காசை.
இல்லை, அந்த மாதிரி ஒரு கேவலம். ஓ, அந்த மாதிரி அது நம்ம கேவலமாக நினைக்க வேண்டிய விஷயம்.
கேவலமாக நினைக்கிறது இல்லையா? அதை அன்னைக்கு வந்து அந்த 1000 வந்தால் கொடுக்காம போயிட்டான்னு தானே வருத்தப்படுறாங்க.
Okay okay.
இப்போ அவங்க வந்து ஒரு நாளைக்கு 1000 கூட செலவு பண்ணுறாங்க.
2000 கூட செலவு பண்ணுறாங்க.
செலவு பண்ணுறான். ஆனால் அந்த 500
ஆனால் அந்த 1000 500 தானே கொடுக்காத போய்ட்டான்னு வருத்தப்படுறாங்க.
வருத்தப்படுறானுங்க.
ஆமாம், தீர்மானிக்குது.
அப்போ இந்த பணம் தான் தீர்மானிக்குது. தீர்மானிக்குது.
ஆமாம்,
நீங்கள் எந்த ஊருங்கண்ணா?
அவர்கிட்டையும் கேளுங்க.
நானும் சேலமே தான்.
சேலமா தானே.
ஆ,
சரி, அங்கெல்லாம் என்னென்ன சொல்கிறாங்க இந்த மாதிரி vijay வருகை வருகை?
அங்கே இருக்கிறாங்க, நிறைய இருக்கிறாங்க, வருவாங்கன்னு இருக்கிறாங்க.
சரி,
அப்புறம் வந்து எப்படின்னு தெரியல.
ஒருவேளை vijay காசு கொடுக்காம இருந்தால் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காண்ணா?
ஆ, vijay காசு கொடுக்காமலாம் இருக்க மாட்டார்.
காசு
கொடுக்கணும்னு சொல்லலாம் அவர்.
சரி சரி.
ஆனால் காசு கொடுப்பாங்க, அவங்களும் கொடுப்பாங்க.
இல்லை ஒருவேளை கொடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன்.
கொடுக்காம இருக்கவே மாட்டாங்க.
இல்லை, நான் ஒருவேளை கொடுக்கலன்னு.
ஒரு வேலையும் கொடுக்காம இருக்க மாட்டாங்க. அவங்க காசு கொடுப்பாங்கங்க.
சரி சரி, தெரியாம கொடுப்பாங்க.
ஆ, ஆமாம்,
ஒருவேளை vijay வந்து நான் கொடுக்கவே மாட்டேன்.
அதெல்லாம் சும்மா.
சரி
அதெல்லாம் கொடுக்காம காசு கொடுக்காம இருக்க மாட்டார் அவரும்.
சரி சரி.
எப்படிங்க இருக்க முடியும்?
இல்லை ஒருவேளை அவர் நான் கொடுக்கவே மாட்டேன்.
அது கொடுக்க மாட்டேன்லாம் சொல்லலாம், மேடை பேச்சுக்கு சரி வரும்.
சரி சரி, ஒருவேளை கொடுக்காம இருக்காரு, கொடுக்க மாட்டாரு, கொடுக்கவே மாட்டாருன்ட்டாரு, என்ன பண்ணுவீங்க?
நடைமுறைக்கு ஒத்து வராதுங்க. மக்கள் வந்து காசு கொடுத்தா தான் ஓட்டு போகிற மாதிரி இருக்கிறாங்க.
காசு கொடுத்தா தான் ஓட்டு.
அப்படியே அவர் கொடுக்கலனாலும் அவங்க வேட்பாளர் காசு கொடுப்பாங்க.
சரி, ஓகே. இப்போ காசு கன்ஃபார்மாக வருது.
ஆமாம், அவரும் கொடுப்பாரு.
ஆனால் அதை வாங்கும்போது உங்களுக்கு ஒரு மாதிரி மனசு கஷ்டமா இல்லைன்னு
அது கஷ்டமாக படுறது. அன்றைக்கி 4 பேர் 2 குவார்ட்டர் சேர்த்து வாங்கி குடிக்கிறது தானே காசை வாங்குறாங்க.
முடிச்சு விடுங்க.
ஆ, ஓ.
நன்றிங்கண்ணா, சூப்பர்ண்ணா.
விஜய்க்கு வடவா அவர் வந்து அரசியலில் வரப்போகிறாரு.
சரி, இப்போ விஜயகாந்த் இல்லை, அந்த இடத்த நிரப்ப வராண்ணா?
வரப்போகிறாருங்கிறீங்களா?
ஆமாம், நிரப்ப வரான்னு கேட்குறேன். அந்த இடத்த பிடிக்க முடியுமா?
ஆ, ஆகாது ஆகாது.
ஆமாம், அது ஏன் அப்படி சொல்லுங்க?
ஆ,
நீங்கள் எந்த கட்சினா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
நம்ம திமுக தான்.
திமுக தான்.
இருந்தாலும் கருத்து கணிப்பு தான்.
சரி சரி. நீங்கள் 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 எப்படி நான் பார்க்குறீங்க இந்த மாதிரி vijay மாதிரி ஒருத்தர் வரும்போது திமுகவும் vijay கட்சியும் சண்டை போடுறதும் எப்படி பார்க்குறீங்க?
வரலாம். இப்போ அரசியல் அரசியல் தான், நடிகர் நடிகர் தான்.
ம், நடிகர் தான்.
ஏன்னா எம்ஜிஆர் வந்து அரசியல் இருந்தால் நடிகர் இருந்தால் வந்தாப்படி அது ஒன்றும் தப்பு இல்லை.
ஆ, ஆமாம். மு க ஸ்டாலின் கூட நடிச்சிருக்காரு.
அவரும் நடிச்சிருக்கிறாரு.
ஆ, இப்போ அவரை முதல்வர் ஆக்கிட்டோமா, ஏன் தளபதி vijay ஒருத்தர் முதல்வர் ஆக்கக்கூடாது?
அதனால் ஆகலாங்க, தப்பு தான். மக்கள் எதிர்பார்க்கணுமில்ல, மக்கள் அதுமாரி நினைக்கணுமில்ல, அதுதான் கருத்து.
சரி. ஆ ஆ, சரி. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? உங்களோட ஒரு நிரந்தர எதிரியாக பார்க்குறீங்களா vijay?
இருந்த எதிரிகளை நம்மளுக்கு அவர் கிடையாது.
சரி,
அவ்வளோ ஒரு மக்கள் நம்மள மாரி ஒரு மனிதர் தான்.
மனிதர் தான்.
அதனால் தப்பு இல்லை, வரலாம்.
ஆ,
ஆனால் வந்து சேன்ஸு மக்கள் கொடுக்கணுமில்ல.
கொடுக்கணும். நீங்கள் வந்து ஒரு திமுக காரரை எப்படி பார்க்குறீங்க விஜயோட அரசியல் வருகை?
ஆ, அரசியல் அவரை நான் பார்க்கல.
சரி,
நம்மள மாரி ஒரு சாதாரண மனுஷன் தான், மனுஷன் தான்.
நான் சாதாரண மனுஷன் தான்.
ஆனால் வரத்துக்கு வாய்ப்பு இருந்தாலும் மக்களோட எதிர்ப்பு.
ஆனால் மக்கள் வந்து ரொம்ப பேர் வந்து விஜய்க்கு வாய்ப்பு கொடுக்கணும், திமுக அதிமுக எல்லாம் பார்த்தாச்சு, புதுசாக வரவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணுங்கிறாங்க.
ஆ ஆ
என்ன எப்படி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அதை?
புதுசாக வர்றதுக்கு வாய்ப்பு கொடுக்கறது உண்மை தான், அதுக்கு ஒன்றும் தப்பு இல்லை. இருந்தாலும் வந்து மக்களோட எதிர்ப்பு தான் இந்த இன்னைக்கு.
மக்கள் என்ன விருப்பப்படுறாங்களோ அதான் நடக்கும்.
அதுதான் நடக்கும்.
நீங்கள் எந்த ஊருங்கண்ணா?
நாங்கள் சேலம்.
சரி, நன்றிங்க.
ம் ஆ, ரைட்.
பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் வெளியில் vijay வர மாட்டார், ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னாரு. அதை நேற்று வந்து vijay குறிப்பாக வந்து இங்கே போராட்டம் மூலியமாக நிரூபிச்சிருக்காரு. தான் வந்து வெளியில் வந்து மக்களுக்காக போராட போகிறேன். அதை எப்படி பார்க்குறீங்க?
நல்ல விதமாக தான் பார்க்குறோம். வந்தால் நல்லாயிருக்கும்.
வந்தால் நல்லா இருக்கும். நீங்கள் எந்த ஊர் பிரதர்?
மன்னார்குடி.
மன்னார்குடி.
2026ல் vijay முதல்வர் எப்படி இருக்கும்?
நல்லா தான் இருக்கும்.
நல்லா இருக்கும். நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களா?
வந்தால் இது நல்லா தான் இருக்கும்.
நல்லா தான் இருக்கும், பண்ணுவார்.
ஏதாவது பண்ணுவார்.
நீங்கள் வந்து இப்போ யார் ஃபேன்? நீங்கள் வந்து vijay ஃபேன் தான்.
vijay தான்.
இப்போ வீட்டிலலாம் யாருக்கு ஓட்டு போடுவாங்க?
டிஎம்கே.
டிஎம்கேக்கு. ஓகே, டிஎம்கே விட்டு நீங்கள் யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
அது தெரில. vijay க்கு தான்.
தெரியல. vijay க்கு தான். மாதிரி vijay வந்திருக்காரு, நீங்கள் வந்து திமுக அப்படின்னு.
அது நான் திமுக தான்.
திமுக தான். நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? நேரடி எதிரியாக வந்து இப்போ வந்து vijay வந்து
நான் வந்து 2026 எதிர்பார்க்கல.
சரி சரி,
எதிர்பார்க்கல. திருப்பி திமுக தான்.
திமுக தான்.
ம்.
இவ்வளவு உறுதியாக திமுக தான் சொன்ன காரணம்?
மக்கள் நல திட்டத்தை.
சரி, ஆனால் வந்து சில குறைகள்லாம் சொல்கிறாங்க இந்த குடும்ப ஆட்சி.
ம். குறை இருந்தால் எந்த ஆட்சியிலும் எல்லா ஆட்சியிலும் குறை இல்லாமல் இருக்காது.
சரி, நான் என்ன கேட்குறேன், நாங்கள் கலைஞருக்கு வாய்ப்பு கொடுத்துட்டோம், ஜெயலலிதாவுக்கு வாய்ப்பு கொடுத்துட்டோம், எம்ஜிஆருக்கு வாய்ப்பு கொடுத்துட்டோம், ஏன் vijayக்கு வாய்ப்பு கொடுக்கக்கூடாது?
vijay வாய்ப்பு கொடுக்கலாம் தான். நம்ம கிட்ட ஒரு சன்னு இருக்கும்.
சரி, இல்லை ஒரு ஓட்டு போட்டால் எப்படி வரும்? அவங்க 3 ஓட்டுங்கிறாரு, அப்போ அதிகம் நாங்கள் தானே இல்லை.
அது நாங்கள் வந்து இப்படி மாற முடியும்?
சரி, ஏன் நீங்கள் மாற மாட்டீங்கன்னு அடம் பிடிக்கிறீங்க?
மாற முடியாது. மாற அப்போலேருந்து ஊர்னது அது.
அவங்க வந்து ஊர்னது போடுறதே திமுக ரத்தம் தான், திமுக ரத்தம் தான்.
ம், ஊர்னது திமுக தான்.
இது எப்போவாவது யோசிச்சிருக்கீங்களா திமுக எதையாவது இந்த மாதிரி காரியங்களை மாற்றிக்கிறணும்?
நான் நடிகர் எதுவும் நம்புறது கிடையாது.
சரி, எது சரி, இல்லை சிலவங்களாம் வந்து குறை சொல்லுவாங்க.
ம். ஓப்பனாக நடிகர்கள் முன்ன வந்த இப்போ சூழ்நிலைக்கு நடிகர்லாம் வரதுக்கு வாய்ப்பே கிடையாது.
சரி, நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் போடுற ஸ்டாலின் அவரே நடிச்சிருக்காரு, உங்கள் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் நடிச்சிருக்காரு.
ம். ஆமாம், எல்லாம் நடிச்சிருக்காங்க. அவங்க வந்து அது வந்து குடும்ப பாரம்பரியம்.
அப்போ அவரை நம்புறீங்க, அவரை
அது பாரம்பரியம் உள்ளது.
புரியல.
அது பாரம்பரியம் உள்ளது, அரசியல் அனுபவம் உள்ளது.
இல்லை சரி, அரசியல் அனுபவம் இருந்தால் கொடுத்துருவீங்க. அப்போ வந்து உங்கள் கூட்டில் இருக்க அண்ணன் திருமாவளவனுக்கும் அண்ணன் வேல்முருகனுக்கும் கொடுத்துருக்கலாம், இவ்வளோ அரசியல் இருக்குது உதயநிதிக்கு பதில்.
எப்படி யார் இருந்தாங்க ரத்தம் ஓடுற பார்த்தா தானே போட முடியும்.
சரி சரி, இல்லை நீங்கள் வந்து ஏன் வந்து மாற்றி யோசிக்கூடாது? நான் வந்து நீங்கள் யாருக்கு வேணாலும் ஓட்டு போடுங்க.
மாற்றி யோசிக்க தேவையில்லையே.
சரி, தேவையில்லை, நல்லாட்சி தான் ஓடுது இந்த மாதிரி.
அது ஆட்சி நல்லா ஆட்சின்னு ஓடுது ஓடுது. எல்லா ஆட்சியிலும் இது பல இது இல்லாமல் இருக்காது, குறைபாடு இல்லாமல் இருக்காது.
சரி,
நம்ம வீட்டில் இருக்காங்க எல்லாம் இதாக இருக்கும், எல்லாம் பார்க்க முடியாது.
ம். ஆனால் நேருக்கு நேரம் இவ்வளோ பெரிய ஒரு அரசியல் கட்சி வந்து தொடங்கி vijay இப்படி உங்களை எதிர்த்துட்டாரு.
எடுத்து எல்லாம் தான் கொள்ளைன்னா தான் எல்லாம் தான் எடுத்துக்கணும்.
சரி சரி, இல்லை நான் எப்படி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
வீட்டில் சன்னு இருக்கு இல்லையா, அதுமாதிரி
இவ்வளோ வருஷமாக 70 வருஷமாக கட்டி ஆண்டுட்டு நாங்கள் திமுக அப்படி இப்படிங்கிறீங்க, நடிகர் வருது விருப்பம் இல்லை.
எனக்கு வந்து நடிகர் வர்றது விருப்பம் இல்லை.
அப்போ நீங்கள் மு க ஸ்டாலினுக்கு ஓட்டு போடக்கூடாத?
விருப்பம் இல்லை. அது அவர் வந்து இல்லையா, யாரும் நடிகர் இல்லையா?
நடிச்சிருக்காரு, படம் நடிச்சிருக்காரு. நன்றி வணக்கம். இப்போ நீங்கள் வந்து அப்பா கிட்டேயோ அம்மா கிட்டேயோ இந்த மாதிரி வந்து தளபதி வந்திருக்காரு, vijay வந்து நல்லது பண்ண போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறதுக்கோ இல்லை சொல்லி அவங்க மாறுறதுக்கோ வாய்ப்பு இருக்குதா?
தெரில, வேணால் ட்ரை பண்ணலாம்.
ட்ரை பண்ணலாம். மாறுவாங்க நீங்கள் நம்புறீங்களா?
தெரில, அது அவங்கவுங்க விருப்பம் தான்.
அவங்க விருப்பம் தான். இல்லை இருந்தாலும் இப்போ வந்து நீங்கள் ஒரு நல்ல எண்ணத்தில், அதாவது vijay வந்து நல்லது பண்ண போவார்னு ஓட்டு போடுவீங்கல்ல, அதை வந்து நீங்கள் அப்பா அம்மா கிட்ட சொல்லணும் இல்லை.
ம்.
ஒருவேளை உங்கள் அப்பா வந்து நீங்கள் வந்து அதெல்லாம் முடியாது, நீ திமுக தான் ஓட்டு போடணும்னு சொன்னால்
அது இல்லை இல்லை, அது அவங்கவுங்க விருப்பம் தான்.
அவங்க விருப்பம் இல்லை. அப்பா வந்து சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி திமுக இந்த மாதிரி நல்லது பண்ணுறது சொல்ல மாட்டாங்க.
இல்லை, சொல்ல மாட்டேன்.
ஆனால் நீங்கள் சொல்லி மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்பாட்ட சொல்லியிருக்கீங்களா?
இல்லை, இன்னும் சொல்லலை. வேணால் இனிமேல் சொல்லி ட்ரை.
சொல்லி தளபதியை வெற்றி பெற வைக்கிறதுக்கு வீட்டில் எத்தனை ஓட்டு இருக்குது?
5.
5 ஓட்டு இருக்குது. 5 ஓட்டில் tvkக்கு எத்தனை ஓட்டு கிடைக்க வாய்ப்பு இருக்குது?
3.
3 ஓட்டு இருக்குது இல்லை.